டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு விடைத்தாள் திருத்தம் வழிகாட்டு நெறிமுறை தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. அதில் என்னென்ன வழிமுறை சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு விடைத்தாள் விடைகளை முழுமையாக மதிப்பீடு செய்யப்பட வேண்டும். அப்படின்னா எல்லா கொஸ்டினுக்கும் அவங்க திருத்த வேணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கொஸ்டினும் ஒவ்வொரு பேஜை வைஸ் அந்த கொஸ்டினை திருத்தணும்னு சொல்லியிருக்காங்க. போன வருஷம் அப்படி தான் ரீவேல்யூவேஷனில் பார்த்ததுங்காட்டி ஒரு சில கொஸ்டினில் திருத்தாதே வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் இந்த ஸ்ட்ரிக்டான ரூல்ஸை தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்டிருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஒவ்வொரு விடைக்கும் தேர்வுத்துறை வழங்கியுள்ள மதிப்பெண் அடிப்படையில் மதிப்பெண் வழங்க வேண்டும். கவர்மெண்ட்டில் என்ன மார்க் போட்டிருக்க வச்சுருக்காங்களோ அந்த ஆன்சர் கீழே கொடுத்துருப்பாங்க, அதில் என்ன மார்க் இருக்குதோ அந்த மார்க்கு அடிப்படையில் தான் பேப்பர் வேல்யூவேஷன் பண்ணி மார்க் போடணும், அதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது மூணாவது தேர்வுத்துறை குறிப்பிட்டுள்ள மதிப்பெண்களை விட அதிக மதிப்பெண் வழங்கக்கூடாது. ஒருத்தருக்கு இஷ்டத்துக்கு மார்க் போடக்கூடாது. டூ மார்க் கொஸ்டின்னா அவன் எவ்வளோ எழுதியிருக்கானா, தேர்வுத்துறை என்ன வழிகாட்டு நெறிமுறை கொடுத்துருக்குதோ அந்த மார்க் மட்டும் தான் அவனுக்கு போட வேணும். அதிகமாக இஷ்டத்துக்குலாம் மார்க் போடக்கூடாது. ஒன்றுமே எழுதாததுக்கெலாம் மார்க் போட மாட்டாங்க. கரெக்டாக எழுதியிருக்கணும், அதுக்கு தான் மார்க் போட சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நாலாவது, மொத்த மதிப்பெண்களை வழங்கும் போது தவறு செய்யக்கூடாது. டோட்டல் கால்குலேஷன் போடும்போது அதில் எந்த தவறும் செஞ்சிடக்கூடாது வாத்தியார் வாத்தியார்கள் அதான் சொல்லியிருக்காங்க. டீச்சர்ஸ் வேல்யூவேஷன் பண்ணுற டீச்சர்ஸ் வந்து டோட்டல் வேல்யூவேஷனில் டோட்டல் மார்க் போடும்போது தப்பாக கூட்டி தப்பாக போடக்கூடாது, அதான் சொல்ல வராங்க. அடுத்து அஞ்சாவது, விடைத்தாள் திருத்தும் பணியில் ஈடுபட்டுள்ள ஆசிரியர்கள் அதிரடி உத்தரவு. ஆறாவது, எண்பதுக்கு அதிகமான மையங்களில் விடைத்தாள்கள் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளன. இதேமாரி இது பார்த்திங்கன்னா எண்பதுக்கு அதிகமான மையங்கள் இருக்குது. டென்த்துக்கு விடைத்தாள் திருத்த எண்பது மையங்கள் போட்டிருக்காங்க. அந்த மையங்களெல்லாம் வேல்யூவேஷன் நடக்கும். அதில் வாத்தியார்களாம் டீச்சர்ஸ்லாம் தவறாமல் கடந்து கொண்டு மதிப்பிட மதிப்பிட சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி மா மாணவர்களுக்கு மதிப்பெண் வழங்கும் பொழுது கவனக்குறைவாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது தமிழ்நாடு கவர்மெண்ட் தேர்வுத்துறை மூலம் வெளியிட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறை வேல்யூவேஷன் பண்ணுற டீச்சர்ஸ்க்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த வழிகாட்டு நெறிமுறை பயன்படுத்தி தான் பத்தாம் வகுப்பு வேல்யூவேஷன் நடக்கும். ஸோ மாணவர்கள் பேனிக் ஆக வேண்டாம். நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்களோ அதுக்கு தான் மார்க் போடுவாங்க. ஓகேங்களா? Okay friends, thank you. Please like me, subscribe me. Thank you.